Chennai Alwarpet முகாம் அலுவலகத்தில் திமுக மண்டல பொறுப்பாளர்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் மூத்த அமைச்சர்களும் பங்கேற்றிருக்கின்றனர். விவர விவரங்களோடு நிகழ்ச்சிய சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், விவரம் என்ன?
திமுக மண்டல பொறுப்பாளர்களோடு முதலமைச்சர் ஆலோசனை நடத்தி வருகிறார். சென்னை ஆழ்வார்பேட்டை சித்தரஞ்சன் சாலையில் உள்ள முகாம் அலுவலகத்துல இந்த ஆலோசனை கூட்டமானது முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெறுகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், திமுகவுடைய மண்டல பொறுப்பாளர்கள் அமைச்சர் K N Nehru, E V Velu, Chakrapani, M R K Panneerselvam, அதே போல நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி மற்றும் ஆ ராசா, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளிட்ட மண்டல பொறுப்பாளர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் சட்டமன்ற தேர்தலுக்காக மண்டல பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு ஏற்கனவே தேர்தல் பணிகளையும் அதே போல அடுத்த கட்டமாக நட செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் மற்றும் தேர்தல் பணிகள் குறித்தெல்லாம் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்படுவதாக தகவல் இருக்கிறது. மண்டல பொறுப்பாளர்கள் ஒவ்வொரு மாவட்டமாக நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டத்தை முதற்கட்டமாக நடத்தி முடித்திருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் மண்டல பொறுப்பாளர்கள் நடத்திய கூட்டத்துல என்னென்ன மாதிரியான செயல்பாடுகள் இருக்கிறது, நிர்வாகிகள் தெரிவித்த கருத்துக்கள் குறித்தெல்லாம் முதலமைச்சரிடம் விளக்கி வருவதாக தற்போதைய தகவலா இருக்கிறது. ஏற்கனவே எட்டு மண்டலங்களாக திமுக பிரிக்கப்பட்டு அந்த மண்டல பொறுப்பாளர்கள் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகளை சந்தித்து முதற்கட்ட ஆலோசனை நடத்திருக்கக்கூடிய நிலையில் முதலமைச்சர் தற்பொழுது மண்டல பொறுப்பாளரோடு ஆலோசனை நடத்துகிறார். அடுத்த கட்டமாக தொகுதி பார்வையாளர்களோடு மண்டல பொறுப்பாளர்கள் ஆலோசனை நடத்திருக்கிறார்கள். அதன் பின்னர் பூத் கமிட்டி, ஒவ்வொரு பகுதி நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள் என தனித்தனியாக ஆலோசனை நடத்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது முதலமைச்சர் அவர்களுக்கு தேவையான ஆலோசனையை தற்போது வழங்கியிருப்பதாக தற்போதைய தகவலாக இருக்கிறது.
விரிவான தகவலுக்கு நன்றி கோகுல்.